செந்தமிழர் பாசறை நடத்தும் 10ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு தைப்பொங்கல் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். காவேரி தென்பெண்ணை பாலாறு கண்டதொரு வைகை பொருநை நதி என மேவிய ஆறு பலவோட திரு மேனி செழித்த தமிழ்நாடு என்றான் பாரதி. அத்தனை செழுமையும் வளமும் நிறைந்த நதிக்கரை நாகரிகத்தின் முதல் குடி, மூத்த குடி, தமிழ் குடி நாம். நம் தமிழ் மரபு வழி பண்பாட்டு திருவிழாவை இந்த பாலைவன சோலையில் கூடி கொண்டாடி மகிழ்கிறோம். நம் நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்துள்ள தொழில் அதிபர், முத்துப்பேட்டையின் முத்து, குவைத் தமிழ் மக்களால் கொண்டாடப்படும் சொத்து, 10 ஆண்டுகளாய் நம் பாசறையின் ஒவ்வொரு பொங்கல் விழாவிற்கும் உணவளித்து உளமாற வாழ்த்தும் பாட்டன் பெருஞ்சேரலாதன் வழிவந்த குவைத்தின் கொடைவள்ளல், டிவிஎஸ் நிறுவன தலைவர், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானால் பெருமையோடு அழைக்கப்படும் வெற்றி தமிழர் முனைவர் திரு எஸ்.எம். ஹைதர் அலி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நம் நிகழ்வுக்கு நன்கொடை வழங்கி ஊக்கப்படுத்தும் அல் முசைனி பண பரிவர்த்தனை நிர்வாகத்தினரையும், மலப்பா தங்க நகைக்கடை நிர்வாகத்தினரையும், ஹைவே சென்டர் நிர்வாகத்தினரையும் வணங்கி வரவேற்கிறோம். குவைத்தில் மிக சிறந்த முறையில் வாகன போக்குவரத்து சேவையை வழங்கி வரும் அழியார் வாடகை மகிழுந்து உரிமையாளர் திரு ஏ. முகமது அலி அவர்களையும், இந்திய தூதரகத்தின் தொழிலாளர் சேவை பிரிவு செயல்பாட்டாளர் திரு ஷாஜகான் சையத் மஜித் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். குவைத் மண்ணில் தமிழ் தேசிய முதலாளிகளாக உயர்ந்து நிற்கும் எங்கள் மதிப்பிற்குரிய தமிழ் தேசிய முதலாளிகள் ஃபாயில் மெரினா கண்ணாடியக உரிமையாளர் அண்ணன் திரு அன்வர் அவர்களையும், மங்காப் சரவணா உணவக உரிமையாளர் அண்ணன் திரு கருப்பசாமி அவர்களையும், ஃபர்வானியா மகாராஜா உணவக உரிமையாளர் அண்ணன் திரு சிவசுப்பிரமணியன் அவர்களையும், நமக்கெல்லாம் அறுசுவை உணவு பரிமாறிய ரிகை மதுரை இட்லி கடை உரிமையாளர் அண்ணன் திரு இலியாஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். எங்கள் பாசறையின் தமிழ் தேசிய முதலாளிகள் ஜகரா அல் திவான் வாகன உதிரிபாக உரிமையாளர் அண்ணன் திரு முகமது அலி அவர்களையும், ஃபர்வானியா கோல்டு மாஸ்டர் வாகன பழுது நீக்க நிறுவன உரிமையாளர் அண்ணன் திரு பாஸ்கர் முருகேசன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். பாசறையின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் பாசறையின் உறவுகள் மற்றும் ஆன்றோர் அவை பொறுப்பாளர்கள், நிர்வாக பொறுப்பாளர்கள், கள பொறுப்பாளர்கள் மற்றும் மகளிர் பாசறை பொறுப்பாளர்கள், மழலையர் பாசறை பொறுப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். எங்கள் அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்துள்ள தோழமை அமைப்புகளின் நிர்வாகிகள் மற்றும் தமிழ் குடும்பத்தினர்கள், குழந்தைகள், நண்பர்கள் அனைவரையும் மகிழ்ச்சியுடன் செந்தமிழர் பாசறையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.